தமிழகத்தின் ஒரு பழம்பெரும் அரசியல்வாதி அவர் போய் திரு அமித்ஷாஜி அவரை
நமக்கு தெரியுது, திரு எடப்பாடி அவர்களுக்கு தெரியல பாருங்க.
தேர்தல் விவாதம் நம்ம இப்ப பண்றது. சோ இந்த இடத்துல ஒரு தும்பினா கூட அது ஒரு நியூஸ், பிரேக்கிங் நியூஸ்.
என்ன வரம் வாங்கிட்டு வந்தாரு? ஆன்மீக பயணம்னாரு, ராமரை பார்க்க போறதா சொன்னாரு. பட் பார்த்தது ராமரை கிடையாது, திரு அமித்ஷாவை. என்ன வரம் வாங்கிட்டு வந்திருக்காரு?
ஒரு அரசியல்வாதி இன்னொரு அரசியல்வாதி கிட்ட அரசியல் பேசலாமா கூடாதா?
தாராளமா பேசலாம்.
அப்ப ஏன் பேசணும்? அப்ப பேசினாங்கன்றது ஏன்?
உள்துறை அமைச்சர் பேசலாமா? குடும்பத்துக்குள்ள அடிச்சுக்கிட்டா சில சிலப்பு மேம். குடும்பத்துக்கு வெளியே வந்து கல் எறிஞ்சா அது பிளவு. வீட்டை விட்டு போறோம் போடானா பிளவு.
பல விஷயங்களை விவாதம் பண்ணுவோம், ஆனா இது விவாதம் பண்றதுலாம் உண்மையாகாது.
மேம் இதே அதிமுக கூட்டணியில் இருந்தவர் திரு thiruma அவர்கள்.
இந்த
முத புரிஞ்சுக்கணும் நம்ம. அம்மையார் ஜெயலலிதா இருக்கும் பொழுது அதிமுக கூட்டணியில் இருந்தவர். அவர் சொல்றதுல என்ன மேம் தப்பு இருக்கு?
திரு அமித்ஷா அவர்களும் திரு நிர்மலா சீதாராமன் அவர்களும் sengottaiyan அவர்களை அழைத்து பேசியிருப்பாங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்.
அழைத்து பேசியிருக்காங்க,
இப்படி ஒரு
நடந்ததை சொல்றாரு, நடக்காததை சொல்லல மேம். மேம் நடந்ததை சொல்லியிருக்காரு மேம்,
தலைவரா இருக்கவர் மைக்க பிடிச்சா என்ன வேணா பேசலாமா?
நடந்ததை சொல்லியிருக்காரு மேம், பொய் சொல்லலையே மேம்.
நடக்கலையே. நல்ல ஒரு அரசியல் தலைவரா ஒரு நல்ல ஒரு அரசியல் நாகரீகத்தை கடைபிடிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் திரு திருமாவளவன் அவர்கள் கிட்ட.
அப்ப அது சம்பந்தமா உங்ககிட்ட ஒரு ஆள் கருத்து கேட்டு வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? என்கிட்ட இதெல்லாம் பேசாதீங்கப்பா, கருத்து கதவு மூடிடுவீங்களே. அந்த வேலை தானே திரு அமித்ஷா பார்க்கணும்னு நான் கேட்கிறேன். இதை பத்தி எல்லாம் பேசாதீங்க வேற.
அவங்க பேசினாங்க பேசலன்றது நமக்கு தெரியாது.
ஏன்னா இல்ல, அவர் தான் சொல்றாரு, அவர் சொல்றாரு மேம்.
அவரா சொல்றாரு, அவர் நிறைய சொல்றாருங்க மைக்க பிடிச்சு.
அப்ப திரு sengottaiyan அவர்கள் பொய் சொல்கிறார் அப்படின்றத நம்ம சொல்லல, திரு priyasri அவர்கள்.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு தமிழ்நாடு பிஜேபி கட்சியை சார்ந்த priyasri அவர்கள் நிகழ்வு இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம். மேம், தமிழ்நாட்டுடைய பிரதான எதிர்கட்சி அதிமுக.
வணக்கம்.
அதிமுக இருந்து sengottaiyan இன்னைக்கு வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறார் அப்படின்ற செய்தி வந்திருக்கு. முழுமையா அனுப்பல, நிர்வாக பொறுப்புல இருந்து அனுப்பியிருக்காங்க. உடனே இங்கிருந்த ஒரு ஆன்மீக பயணம் மேற்கொண்டு கடைசியா திரு அமித்ஷா அவர்களை சந்தித்து, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்து வந்திருக்கிறார். என்ன சொல்லியிருக்கார் அமித்ஷா அவர்கள்? அதிமுகவுடைய உட்கட்சியில் பிஜேபி தலையிடாதுன்னு சொல்லி அமைச்சிட்டாரா? என்ன நடந்திருக்கு?
நல்ல கேள்வி. அதாவது இது வந்து ஒரு தேர்தல் களம் இப்ப நம்ம இருக்கிறது, ஏன்னா இது ஒரு சாதாரண அரசியல் பேச்சுன்னு எடுக்க முடியாது, ஒரு தேர்தல் களம், தேர்தல் விவாதம் நம்ம இப்ப பண்றது. சோ இந்த இடத்துல ஒரு தும்பினா கூட அது ஒரு நியூஸ், பிரேக்கிங் நியூஸ்.
ஆமா, நீங்க திரும்பி பார்க்கலனாலே பிரச்சனை ஆயிடும், பிரச்சனை ஆயிடும், பார்க்கலனாலும் நியூஸ்.
சோ பார்த்தாலும் நியூஸ், பார்க்கலனாலும் நியூஸ். சோ அப்படி இருக்கிற தருணத்துல இவர் திரு sengottaiyan அவர்கள் தமிழகத்தின் ஒரு பழம்பெரும் அரசியல்வாதி. அவர் போய் திரு அமித்ஷாஜி அவரை,
நமக்கு தெரியுது, திரு எடப்பாடி அவர்களுக்கு தெரியல பாருங்க, பழம்பெரும் அரசியல்வாதின்றது இல்லையா? அது அவர் தெரிய வேண்டாமா அவருக்கு?
அதாவது அரசியல் களத்துல தேர்தல் யுக்தியை நோக்கி போகும்போது பல விஷயங்கள் நடக்கும், பல கருத்து வேறுபாடுகள் நடக்கும். சோ இந்த மாதிரி சலசலப்புகள் வரதான்.
சலசலப்பா பிளவு, குடும்பத்துக்குள்ள அடிச்சுக்கிட்டா சலசலப்பு மேம். குடும்பத்துக்கு வெளியே வந்து கல் எறிஞ்சா அது பிளவு. வீட்டை விட்டு போறோம் போடானா பிளவு அது.
அதாவது அதிமுக கட்சியோட தலைமை எடுத்த முடிவுல நான் கருத்து சொல்றதுன்றது சரியில்லை.
கரெக்ட். ஆமா ஆமா, சரியே இல்லை. ஆமா, அவர் பாருங்க நேரா மேல போய் பிஜேபியில இருக்க தலைவரை பார்த்துட்டாரு. இப்ப
அவர் ஒரு அரசியல் தலைவரா இன்னொரு அரசியல் தலைவரை சந்திச்சுட்டு வந்திருக்காரு.
சந்திச்சிருக்காரு.
சோ இதுல என்ன தப்பு இருக்கு?
ஆமா, சந்திக்கும் போது அவரு திரு sengottaiyan அவர்கள் சொல்றாரு, நான் சந்திச்சது உண்மை, அவர் எதுவுமே மறைக்கல, குழந்தை மாதிரி பேசுறாரு பாருங்க, சந்திச்சதெல்லாம் உண்மைதான் அப்படின்ட்டாரு. சந்திச்சு கட்சி வந்து ஒருங்கிணையணும் ஒன்றிணையணும் அப்படின்றத நான் பேசினேன், விவாதம்லாம் நடந்தது, ஒரு விவாதமே நடந்தது அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ஆமா, சொல்லியிருக்காரு.
பாருங்க, இது தப்பு இல்லையா?
அரசியல்ன்றல இப்ப நம்ம பேசியிருக்கிறது என்ன விவாதம், கரெக்டா? அதுக்கு நீங்க கிழக்கும் நான் மேற்கும் போயிட போறோமா? இல்லையே. அரசியல்ல ஒரு விவாதம், ஒரு பேச்சு, இதெல்லாம் நடக்கக்கூடியதான். ரெண்டு அரசியல் தலைவர்கள் மீட் பண்ணும்போது என்ன பேச போறாங்க? என்னப்பா சாப்பிட்டியா தூங்கினியா பேசுவாங்க? அரசியல் விஷயம் தானே பேச போறாங்க. சோ இவர் அவரை சந்திச்சு பேசினதுல என்ன தப்பு இருக்கு? இதாவது இதுல சந்திச்சதை விட இத பார்த்து, அதான் இதுல எனக்கு என்ன ரொம்ப சுவாரஸ்யமா தெரிஞ்சதுன்னா, அதாவது பேட்மேனுக்கு ஒரு இது சொல்லுவாங்க, அதாவது பேட்மேன் வரும்போதே that's a kite, that's a flight, that's an aeroplane, that's a bat, that's a Batman அப்படின்னு வாங்கலாம். அதாவது ஒரு ஒரு மூவுக்கும் அந்த பேட்மேன் வரப்போ ஒரு கமெண்ட்ஸ், ரன்னிங் கமெண்ட்ரி. சோ அந்த அளவுக்கு இந்த என்டிஏ கூட்டணியோட தாக்கத்தை பார்த்து பயந்திருக்கு எதிர்கட்சி தலைவர்கள், எதிர்கூட்டணி அப்படின்னு இந்த ஒரு விவகாரத்துல நல்லாவே தெரிஞ்சிடுச்சு.
நல்லா தெரியுது.
ஏன்னா உடனே திரு வேல்முருகன், அமைச்சர் திரு வேல்முருகன் அவர் என்ன சொல்றாரு?
அதிமுகவை பாஜக நசுக்க பாக்குது.
எம்எல்ஏ வேல்முருகன் அவர்கள்.
ஆமா, எம்எல்ஏ வேல்முருகன் அவர்கள் சொல்றார்,
ஆமா, எம்எல்ஏ வேல்முருகன் அவர்கள். ஆமா, உங்க வாய் முகூர்த்தம் பலிக்கணும், அமைச்சராகணும் அடுத்த முறையாவது அவர் எதிர்பார்த்துட்டு இருப்பாரு.
அடுத்த முறை திமுக ஃபுல் க்ளோஸ்.
நீங்க சீட்டு கொடுக்க மாட்டீங்களா வேல்முருகனுக்கு? வந்தா சேர்க்க மாட்டீங்களா பிஜேபி?
அதாவது திரு உதயநிதி எப்படி அதிமுக ஐசியூல சொன்னாரோ, திமுகக்கு மார்ச்சுரி, அது கன்ஃபார்ம்.
சரி, அது இல்ல மேம், திரு வேல்முருகன் அவர்களை பிஜேபி வந்தா சேர்த்துப்பீங்க இல்லையா?
அது 2026ல பாப்போம், அது தலைமை எடுக்கிற முடிவு.
முடிவு. சரி,
சோ இன்னைக்கு பயந்து போயிட்டாங்க. ஒரு அசைவு இங்கேருந்து அங்க போயிட்டு வரத்துக்குள்ள எவ்வளவு ஒரு சர்ச்சைகள் பாருங்க, எவ்வளவு ஒரு பேச்சு.
யாரு பயப்படணும் மேம்? நான் அதான் புரிதலுக்கு கேட்கிறேன் மேம், யாரு பயப்படணும்?
இன்னைக்கு
அண்ணா அறிவாலயத்திலிருந்து ஒருத்தர் வெளியே போறாரு, போயிட்டு மேல அமித்ஷா பாக்குறாருன்னா பயப்படலாம். இது ராயப்பேட்டை ஆபீஸ்ல இருந்து ஒருத்தர் புறப்பட்டு போய் அமித்ஷா பாக்குறாருன்னா யாரு பயப்படணும்?
பயந்துட்டாங்களே
திரு எடப்பாடி அவர்கள் தானே பயப்படணும்.
விசி பயந்துட்டாங்களே எதிர்கட்சியார்கள்.
அப்படியா? என்ன சொல்றாங்க?
விசிகா திருமாவளவன் இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட்ல என்ன சொல்றாரு? நான் ஐயப்பட்டது, அவரோட பிரஸ் மீட் ஓப்பனிங்கே பாருங்க, ஐயப்பட்டது அன்னில இருந்து என்னைக்கு ஐயப்பட்டது, சந்தேகப்பட்டதுன்னு சொல்லியிருந்தா பரவாயில்லையே, ஐயப்பட்டதுன்னு ஓப்பனிங்கே பாருங்க.
சந்தேகப்பட்டது. சரி,
என்னைக்கு அவர் திமுக கூட்டணியில இணைஞ்சாரோ அன்னில இருந்தே ஐயத்துலதான் இருக்காரு, இன்னும் வெளியிலேயே வரல, வர்றதும் நிச்சயம் இல்ல.
சரி.
ஐயப்பட்டது இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி இதுக்கு மேல என்ன சொல்றாரு, அதிமுகல இருந்து வெளியில போனவங்கள திரு அமித்ஷாஜியும் திரு நிர்மலா சீதாராமனும் அவங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அவங்க சந்திப்பாங்க அப்படின்ற ஒரு பேச்சு சொல்றாரு. அதாவது இது ஒரு ஜனநாயகம், அவங்க ரெண்டு பேரும் அரசியல்வாதிகள், அவங்க பேச்சுவார்த்தை நடத்துறாங்கன்னா இதை எவ்வளவு தைரியமா இவங்க பேசியிருப்பாங்கன்றத இவர் கமெண்ட்ஸ்.
அது தமிழ்நாட்டுடைய அமைச்சர், எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் போய் மேல இருக்க டெல்லியில இருக்கக்கூடிய ஒரு உள்துறை அமைச்சரை சந்திக்கிறாருன்னா நம்ம வந்து இருங்க விமர்சனம் பண்ண போறது கிடையாது. ஏன்னா ஒரு தமிழ்நாட்டு அமைச்சர் அவர் மேல டெல்லி அமைச்சர் சந்திக்கிறாங்க. இவர் தமிழ்நாட்டுல கூட்டணியில இருக்க ஒரு கட்சியில இருக்க அந்த கட்சியில இருந்து பொறுப்பெல்லாம் பிடுங்கி வெளியே எறியப்பட்ட ஒருத்தர் போய் ஒரு அமைச்சரை மேல இருக்க ஒரு உள்துறை அமைச்சரை சந்திக்கிறாருன்னா எல்லாருமே நியாயமா கேள்வி கேட்பாங்களே, என்ன சார், என்ன நடந்தது சார், ஏன் போனீங்க, அங்க ஏன் போனீங்க, பிரச்சனை உங்களுக்கும் எனக்கும், நீங்க மூணாவது ஒரு ஆளை போய் பார்த்துருக்கீங்க சார்னு கேட்பாங்க.
அதாவது அதுதான் சொல்றேன், இந்த எலெக்ஷன் டைம்ல தும்பினா கூட அது ஒரு பிரேக்கிங் நியூஸ்.
சரி, இது பிரேக்கிங் நியூஸே, இது பிரேக்கிங் நியூஸ் தான் இது.
சோ இன்னைக்கு பிரேக்கிங் நியூஸ், ஆமா நல்லதுன்ற.
நல்லது.
ஏன்னா இப்படி பல பிரேக்கிங் நியூஸ் வரும்போதுதான் திமுக கொஞ்சம் சொல்யூஷன்.
சொல்யூஷன் என்ன? சொல்யூஷன் என்ன மேம்? sengottaiyan amit shah பார்த்தாச்சு, சொல்யூஷன் என்ன மேம்?
நீங்க என்ன சொல்யூஷன்?
அது என்ன கிடைக்க போகுது? பார்த்துட்டாரு, என்ன கிடைக்க போகுது? என்ன வரம் வாங்கிட்டு வந்தாரு? ஆன்மீக பயணம்னாரு, ராமரை பார்க்க போறதா சொன்னாரு. பட் பார்த்தது ராமரை கிடையாது, திரு அமித்ஷாவை. என்ன வரம் வாங்கிட்டு வந்திருக்காரு மேம்? அவ்வளவுதான் இதுதான் மேம் கேள்வி.
அது திரு sengottaiyan அவர்களும் அதிமுக தலைமையும் அவங்க முடிவெடுக்க வேண்டிய தவிர இத பத்தி நான் கருத்து சொல்ல முடியாது. அதாவது நம்ம வந்து திரு sengottaiyan அவர்கள் சொன்னதை வச்சுதான் சொல்ல முடியுமே தவிர அவர் என்ன பேசியிருப்பாருன்றத வந்து ஒரு அரசியல்வாதிகளுக்குள்ள பல பேச்சுகள் நடக்கலாம்.
இல்ல ஏன் இல்ல மேம், அதிமுகவுடைய மேம் நம்ம அந்த வீடியோ பார்த்தோம். அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பை பற்றி நான் பேசினேன்றாரு. அதிமுக ஒருங்கிணைப்பை பத்தி எதனால அமித்ஷாவிடம் பேசணும்னு கேட்கிறேன். எதனால அவர்கிட்ட பேசணும்? அவருக்கு இது என்ன சம்பந்தம்? அவர் கூட்டணி கட்சி, போன மாசம் வரைக்கும் வெளியே இருந்த கட்சி இப்பதான் உள்ள வந்திருக்காங்க 2 மாசம் முன்னாடி. அவங்க கிட்ட ஏன் பேசணும்னு கேக்குறேன்.
இது வந்து அரசியல்,
பாருங்க, லாஜிக்கே இல்ல, தர்க்கமாவே பிடிபடலையே.
இது அரசியல் விவகாரமா இல்லையா?
ஆமா, அரசியல் தான்.
அரசியல் தானே.
ஆமா,
ஒரு அரசியல்வாதி இன்னொரு அரசியல்வாதி கிட்ட அரசியல் பேசலாமா கூடாதா?
தாராளமா பேசலாம்.
அப்ப ஏன் பேசணும்? அப்ப பேசினாங்கன்றது ஏன் ஒரு பிரச்சனையா பாக்குறீங்க?
உள்துறை அமைச்சர் பேசலாமா? உள்துறை அமைச்சர் பேசலாமா?
உங்களுக்கு என்ன பயம்? உங்களுக்கு என்ன பயம்?
உள்துறை அமைச்சருக்கு என்ன வேலை மேம்?
உங்களுக்கு என்ன பயம்? பேசினதுல உங்களுக்கு என்ன பயம்?
உள்துறை அமைச்சருக்கு என்ன வேலைன்னு கேக்குறேன் மேம். திரு amit shah அவர்களுக்கு என்ன வேலை மேம்? அவர் அரசியல்வாதியா பேசட்டும். அவர் அமைச்சரா இருக்காரு மேம். அமைச்சரா இருக்கிறவருக்கு என்ன வேலை?
அவர் ஒரு அரசியல்வாதிங்க, தேசிய லெவல்ல he is a political லீடருங்க.
சரி, இந்த பக்கம் வந்து திரு எடப்பாடி அவர்கள் முதல்வர் வேட்பாளர், என்டிஏ கூட்டணிக்கு தலைமைன்னு சொல்றாரு. அந்த பக்கம் திரு எடப்பாடி அவர்களால் விரட்டி அடிக்கப்பட்ட ஒரு நபரை பாக்குறாரு. அப்ப இது டபுள் கேம். இப்ப நம்ம மக்கள் கருதுவாங்க இல்லையா, தொட்டிலையும் ஆட்டி விட்டு இந்த பிள்ளையை கிள்ற கதையால இருக்குன்னு நினைக்க மாட்டாங்க.
அதாவது இதெல்லாம் பல விஷயங்களை கனெக்ட் பண்ணி பேசுறதுக்கு தான்
நம்ம வேலைன்றீங்களா?
மக்கள் இருக்காங்க, வரவேற்கிறோம். ஏன்னா இல்ல இல்ல நல்ல விஷயம், மக்கள் யோசிக்கணும், மக்கள் யோசிக்கணும்.
பாவம் மேம், மக்களை போய் மக்கள் மேல பழி போடக்கூடாது மேம். கடந்த காலங்கள்ல பொது யோசிக்கணும்.
தேர்தல் வருது, யோசிங்க, யோசிச்சு வாக்களிங்கன்னு சொல்றோம். கண்மூடித்தனமா வாக்களிக்காதீங்க.
அப்படி யோசிச்சா தப்பாயிடுமே மேம். இப்ப மக்கள் வந்து இந்த பாருங்க, மக்கள்
இது ஒரு விவாதம். இது வந்து எல்லா யோசனையும் மெய்யாகாது, எல்லா வார்த்தைகளும் உண்மையாகாது, பொய்யாவும் ஆகாது.
எது பலிக்கும் நம்ம சொல்ல முடியாதுல்ல. மக்கள் கோபப்பட்டு அதிமுக இருந்து உடைச்சிட்டு போன ஒருத்தர் போய் அமித்ஷாவை பாக்குறாரு அப்படின்னா திடீர்னு அதிமுக ஆதரவாளர்கள் கோவம் வந்துடுறது.
எது
அப்ப ஏதோ மெர்ஜ் ஆகாம இருக்கு இந்த கூட்டணி, அமித்ஷா ஏதோ பண்றாரு அப்படின்ற மாதிரி அதிமுக காரங்க நினைப்பாங்க இல்லையா?
அவர் சந்திக்க தானே போனாரு, சந்திச்சுட்டு எப்போ அதாவது பேசினேன்னு வந்து நல்ல முறையா தான் மீடியால பேசினாரு.
சந்திச்சு பேசிட்டாரு, ஒருங்கிணைப்பை பத்தி பேசிட்டாரு. ரொம்ப நல்ல முறையா பேசியிருக்காரு.
கோவமா பேசினாரா?
பேசவும் முடியாது, மேம், பேச முடியாது, பேசல.
அப்ப கோவமா பேசினாரா? கோவமா பேசினாரா? இல்ல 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 இல்ல, கல விவரத்தை பேசுவோம்.
ஆமா, ரொம்ப தெளிவா பேசியிருக்காரு.
அதாவது நம்ம வந்து பின்னாடி இது நடந்திருக்கலாமோ அதை நடந்திருக்கலாமோன்னு பல விஷயங்கள் நம்ம நம்ம
நம்ம நடந்ததையே பேசுறோம் மேம்.
நம்மளோட இமேஜினேஷன் இருக்கு பாருங்க, சூப்பரா சூப்பர். அது வந்து அதுவும் எலெக்ஷன் நெருங்க நெருங்க இமேஜினேஷன் எங்கெல்லாமோ போகும்.
நம்ம தீனி போட்டுட்டே இருக்கீங்களே, தீனி கிடைச்சிட்டே இருக்கு.
இங்க சவுத்துல இருந்து நார்த் வரைக்கும் இமேஜினேஷன் போகும். போகட்டும்ன்ற நல்லதுன்ற பல விஷயங்களை விவாதம் பண்ணுவோம், நல்ல விஷயம்ன்ற.
ஆனா இது விவாதம் பண்றதுலாம் உண்மையாகாது.
மேம், தமிழ்நாட்டுல ரோடு சரியில்லை, மின்சாரம் வந்து தடையில்லாம வந்தா பரவாயில்ல, இல்ல உதவித்தொகை கொடுக்கறதா சொன்னாங்க, இதுல சிக்கல் இருக்கு, இதை நம்ம உட்காந்து விவாதம் பண்ணலாம் மேம். பார்க்குற மக்கள் கூட ரொம்ப ஆரோக்கியமான விஷயத்தை விவாதம் பண்றாங்க அப்படின்னு நினைப்பாங்க. இதெல்லாம் விவாதம் பண்ணலாம் இல்லையா? இதுதான் வாக்காக மாறும். நான் என்னோட புரிதலுக்கு சொல்றேன், இதெல்லாம் வாக்காக மாறும். விவாதம் பண்ணி நம்ம பெருசாக பெருசாக வாக்கு வந்து யார் சிறப்பாக விவாதம் பண்றோமோ அந்த கட்சிக்கு வாக்கு போகும். சொந்த கட்சி பிரச்சனை அமித்ஷாவோட பேசி விவாதம் பண்றதுல என்ன லாபம்னு கேட்கிறேன். காட்டி கொடுத்துட்டாரு பாருங்க, எங்க அப்ப புதர்லன்ற மாதிரி அமித்ஷா பார்த்தது.
அதாவது ஒரு அரசியல்வாதி இன்னொரு அரசியல்வாதியை சந்திச்சு பேசுறதுல எந்த தப்பும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு திமுகவை விசிகா தலைவர் அவர் சந்திக்க போறாரு.
தாராளமா சந்திக்கலாம், கூட்டணியில இருக்காங்க, ஒரே கூட்டணி இல்லையா?
அவங்க இல்ல கூட்டணியில நசுக்கப்பட்டிருக்காங்க, வேற ஒண்ணும் இல்ல.
என்னவோ மேம், நீங்க பிளாஸ்டிக் சேர் கொடுக்குறாங்க அவருக்கு அறிவாலயத்துல சொன்னா கூட don't care. அவங்க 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 வேலையை பார்க்க அவங்க தெளிவா இருக்காங்க, தெளிவா இருக்காங்க அவங்க.
பார்க்க போறாங்களா இல்லையா? போறாங்களா இல்லையா? அதாவது தமிழகத்திலேயே இருந்துட்டு, தமிழகத்துக்குள்ளேயே இருந்துட்டு அன்னைக்கு ரிப்பன் பில்டிங் வாசல்ல அன்னைக்கு மக்கள் கதறிட்டு இருக்காங்க, வாழ்வாதாரத்தை இழந்துட்டு தூய்மை பணியாளர்கள் கதறிட்டு இருக்காங்க வாழ்வாதாரத்தை இழந்துட்டு. அவங்கள ரெப்ரசன்ட் பண்ற ஒரு கட்சி தலைவர் திரு விசிகா திருமாவளவன் அவர்கள் அன்னைக்கு போய் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு மேரேஜ் டே விஷஸ், மன தின வாழ்த்துக்கள் சொல்ல போறாரு.
ரொம்ப ஆரோக்கியமான விஷயம் தானே, ரொம்ப நல்ல விஷயம் இல்லையா?
சே, எவ்வளவு எவ்வளவு சூப்பருங்க. உங்க மக்கள் அங்க கதற, நீங்க இங்க பெதற, என்ன சூப்பரா இருக்குல்ல.
நல்ல விஷயம். நான் உங்களுக்கு இன்னொன்னு சொல்லட்டுமா? ரொம்ப ரொம்ப எளிமையா நான் உங்களுக்கு புரிதலுக்காக சொல்றேன். மதிமுகல இருந்து திரு வைகோவுக்கும் மல்லி சத்யாவுக்கும் சிக்கல் வெடிச்சிடுச்சு. மல்லி சத்யா வெளியேறிட்டாரு. அவர் நேரா போய் திரு ஸ்டாலினை பார்த்தா நீங்க என்ன சொல்லுவீங்க?
அதாவது நான் சொல்றேன், நான் ஒரு நல்ல அரசியல்வாதியா இருந்தா நான் வந்து அதை ஜட்ஜ் பண்ணக்கூடாது.
என்ன சொல்லுவீங்க? இல்ல என்ன சொல்லுவீங்க?
நம்ம வந்து ஒரு ஆக்ஷனை தான் ஜட்ஜ் பண்ணணுமே தவிர ஒருத்தவங்க போய் பார்த்து பேசினதெல்லாம் நம்ம வந்து ஒரு அதுக்கெல்லாம் நம்ம ஒரு கண்ணுக்காது மூக்கு வச்சு பேசணும்னா இதுக்கு முடிவே இல்லை.
அது சரி இல்லையா? அவர் போயிட்டு திரு சிஎம் பார்த்தாருன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படி புரிஞ்சுக்கலாமா? ஸ்டாலின் அவர்களை மல்லை சத்யா போய் சந்திக்கிறாரு, வைகோவால விரட்டப்பட்டவர்னா எந்த பிரச்சனையும் கிடையாது இல்லையா? ரொம்ப ஆரோக்கியம் தான்.
அத பத்தி நான் பேச முடியாது இல்லையா?
ஆமா, ரொம்ப ஆரோக்கியமான விஷயம் தான் அப்படி புரிஞ்சுக்கலாம்.
ஆரோக்கியமான விஷயம்னு நான் சொல்லல, அத பத்தி நான் கருத்து தெரிவிக்க முடியாது.
என்ன மேம், ஒரு 2 நிமிஷம் முன்னாடி நீங்க சொன்னீங்க திரு திருமாவளவன் அவர்களை பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா?
ஏன் அப்படி சொன்னேன்னா, அந்த டைம்ல இன்னைக்கு திருமாவளவன் இத பத்தி ஒரு கமெண்ட் எடுக்கவும் தான் நான் அவர் மேல ஒரு எதிர்மறை விவாதம் நான் வைக்கிறேன். இன்னைக்கு எப்படி திரு அமித்ஷா அவர்களும் நிர்மலா சீதாராமன் அவர்களும் எந்த தைரியம் இருந்தா இவர் திருச்சி பேசுறத பாருங்க, எந்த தைரியம் இருந்தா திரு அமித்ஷா அவர்களும் திரு நிர்மலா சீதாராமன் அவர்களும் sengottaiyan அவர்களை அழைத்து பேசியிருப்பாங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்.
அழைத்து பேசியிருக்காங்க.
இப்படி ஒரு ஒரு
நடந்ததை சொல்றாரு, நடக்காததை சொல்லல மேம். மேம் நடந்ததை சொல்லியிருக்காரு மேம்,
தலைவரா இருக்கவர் மைக்க பிடிச்சா என்ன வேணா பேசலாமா?
நடந்ததை சொல்லியிருக்காரு மேம், பொய் சொல்லலையே மேம்.
நடக்கலையே, அவங்கள அழைச்சு போய் அவங்கள அழைச்சு பேசினாங்க, அவங்கள அழைச்சு பேசினாங்க.
மேம் அபாண்டமா பேசியிருக்காரா? அபாண்டமா பேசியிருக்காரா மேம்?
எப்படி ஒரு மைக்க பிடிச்சு ஒரு தலைவரா இருக்கிறவர் எப்படி எப்படி இப்படி ஒரு தப்பான விவாதத்தை வைக்கலாம்?
பொய்யே சொல்லலையே மேம், உண்மையெல்லாம் சொல்லியிருக்காரு
அழைச்சு பேசினாங்கன்னு இதுல என்னங்க உண்மை இருக்கு? அதாவது எந்த தைரியத்துல அவங்க பேசுவாங்கன்னு இவர் யாரு?
மேம். டெல்லிக்கு அவர் போறாருன்னா அழைச்சி தானே நம்ம பேசியிருக்கணும். அவங்க சென்னைக்கு வந்தாங்கன்னா திரு நிர்மலா அவர்களும் amit shah அவர்களும் வந்து நேரடியாக sengottaiyan ஐ பார்த்திருக்காருன்னு புரிஞ்சுக்கலாம். இவர்கள டெல்லிக்கு போறாரு, அழைச்சு பேசுறது தானே. கரெக்டா சொல்லியிருக்காரு thiruma அவர்கள், அழைச்சு பேசியிருக்காங்கன்னு.
அவங்க அமித்ஷாஜியும் நிர்மலா சீதாராமனும் அழைச்சு பேசுனாங்க.
அழைச்சு பேசியிருக்காங்க, அழைச்சு பேசியிருக்காங்க. ஆமா, அதுக்கு அதான் மேம் அர்த்தம்.
கண்டிப்பா சார்.
மேம், நான் உங்க வீட்டுக்கு வந்தா நீங்க என்ன அழைச்சிருக்கீங்க?
இவர் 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 போய் பேசினாங்க, இவர் போனாங்க சார், இவர் போறாங்க, அவங்க வந்து அவங்க சார் இவர் போனாங்க.
கதவை மூட வேண்டியதானே? கதவை மூடுங்க, கதவை மூடுங்க.
இவர் ஒரு அரசு, இவர் திரு sengottaiyan அவர்கள் ஒரு மரியாதைக்குரிய அரசியல்வாதி, ஒரு அரசியல் நாகரிகத்தோட ஒருத்தர் வந்தவங்களை பார்த்திருக்கலாம்ல.
என்டிஏ கூட்டணியில எடப்பாடி இருக்கிறாரு மேம். மேம்
அதையே ஒரு இதுவா விவாதமா பார்க்கணும். அழைச்சு பேசியிருக்காங்கன்ற ஒரு தப்பான விவாதம். அதுக்கு மேல அவங்களுக்கு என்ன தைரியம் இருக்குன்னு இவருக்கு கேட்க என்ன தைரியம் இருக்கு?
பிஜேபி
திரு விசிகா திருமாவளவனுக்கு என்ன தைரியம் இருக்கு இத கேட்க? திரு அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமனும் சொல்லறதுக்கு அவருக்கு என்ன தைரியம் இருக்கு?
விசிகாம் இந்த நாட்டுல அவங்க எம்எல்ஏ வச்சிருக்காங்க மேம். மக்கள் பிரச்சனைக்காக பேசிட்டு இருக்காங்க.
ஓ,
40 ஆண்டு கால அரசியல் அனுபவம் இருக்கு மேம் அவருக்கு.
அதாவது அவர் வந்து முன்னுக்கு பிறனா பேசுறார், முன்னுக்கு பின் முரணா பேசுறாருன்றது இந்த
மேம் இந்த பாருங்க, இதே அதிமுக கூட்டணியில் இருந்தவர் thiruma அவர்கள். முத புரிஞ்சுக்கணும் நம்ம. அம்மையார் ஜெயலலிதா இருக்கும் பொழுது அதிமுக கூட்டணியில் இருந்தவர். அவர் சொல்றதுல என்ன மேம் தப்பு இருக்கு? கூட்டணியில் இருந்தவர்.
அதாவது தப்பே இல்லைங்க. முன்னுக்கு பின் முரணா பேசாதீங்க, இருக்கிறத பேசுங்க. மைக்க பிடிச்சா எதை வேணா பேசணும்னு நினைக்காதீங்க. நீங்க அதே பிரஸ் மீட்டை பாருங்க, இன்னைக்கு கொடுக்குற பிரஸ் மீட்ல ஃபர்ஸ்ட் இதை ஒண்ணு பேசுறாரா, எந்த தைரியம் இருந்தா அவங்க அழைச்சு பேசியிருப்பாங்க. இதே இதுல நெக்ஸ்ட் திரு தவெக விஜய் அவர்களோட ரோட் ஷோவோட அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது, இது ஜனநாயகம், யாருக்கு வேணா பேச உரிமை இருக்கு, யாருக்கு வேணா யார சந்திக்கவும் உரிமை இருக்கு அப்படின்னு அடுத்த ஸ்டேட்மெண்டே விடுறாருங்க. இது சிரிக்கிறதா யாருதான் தெரியல. ஒரு நல்ல ஒரு அரசியல் தலைவரா ஒரு நல்ல ஒரு அரசியல் நாகரீகத்தை கடைபிடிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் திரு திருமாவளவன் அவர்கள் கிட்ட.
ஸோ நான் எப்படி புரிஞ்சுக்கலாம்? அப்ப திரு sengottaiyan அவர்கள் அமித்ஷாவை சந்தித்தது எந்த விதமான அரசியலுக்காக கிடையாது, ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயம் தான் இல்லையா?
அவங்க அரசியல்வாதிகள், அரசியல் விவகாரம் தான் பேச போறாங்க.
அதை பேசியிருப்பாங்க. சரி மேம், இப்படி இப்படி புரிஞ்சுக்கிறேன் மேம். சரி, ரெண்டு பேரும் பேசியிருப்பாங்க இல்லையா? திரு எடப்பாடி அவர்களுடைய எண்ணம் என்னவா இருக்கும்? நான் உங்க கூட்டணியில இருக்கேன், நான் தானே பிரதான கட்சி, நான் அனுப்புனாலே நீங்க பாக்குறீங்களா அமித்ஷாஜின்னு வருத்தப்பட மாட்டாரா திரு எடப்பாடி அவர்கள்? கோச்சிக்கிட்டு வெளியே போனா என்ன மேம் வருது? யோசிச்சு பாருங்க. நான் வெளியே வேணாம்னு அனுப்புனாலே நீ பாக்குறீங்கன்னு கோச்சிட்டு என்ன வருது மேம்?
திரு எடப்பாடி, அதாவது இந்த இடத்துல நீங்க பேசுறது திரு எடப்பாடியார் ஒரு சாதாரண மனிதனா இருந்தா அவருக்குள்ள அந்த எண்ணம் வரும். அவர் ஒரு தலைவர், நம்ம அரசியல்ல இருக்கவங்க ஒரு தலைவரா நம்ம யோசிக்க கூடியது ஒரு மக்களோட பிரதிநிதியா அங்க யோசிக்கணுமே தவிர எனக்கு தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் எவ்வளவு வேணா இருக்கலாம், அதை இங்க முன்னிறுத்த கூடாது. மக்களை முன்னிறுத்துறதுக்கு தான் நான் இங்க தலைவரா இருக்கேனே தவிர என்ன முன்னிறுத்த இல்ல.
திரு sengottaiyan அவர்கள் திரு எடப்பாடி அவர்களுக்கு கெடு கொடுத்தார் இல்லையா? 10 நாள் கெடு கொடுத்தார் இல்லையா? அதிமுக ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு. அது தப்பா சரியா?
அதை நான் எப்படிங்க விவாதம் பண்ண முடியும்?
இல்ல நீங்க
திரு sengottaiyan அவர்கள் ஒரு பழம்பெரும் அரசியல்வாதி, வெரி ரெஸ்பெக்டபிள் பொலிட்டீஷியன். எடப்பாடியார் அவர்களும் ஒரு ரெஸ்பெக்டபிள் பொலிட்டீஷியன்.
எடப்பாடியை விடன்றீங்களா? சரி,
சோ இது ரெண்டு பேருக்குள்ள அவங்க அதிமுக விவகாரமே தவிர இதுல நான் கருத்து சொல்றதுக்கு எனக்கு எந்த அதிகாரமும் இல்ல.
கருத்து சொல்லக்கூடாது இல்லையா? நீங்க கருத்து சொல்லக்கூடாது.
எனக்கு அதிகாரம் இல்ல.
எதனால கருத்து சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க நீங்க? ஏன்னா நீங்க வந்து பிஜேபி உடைய
இது ஆமா, நான் பிஜேபி சார்ந்தவர். பிளஸ் எனக்கு அவங்களுக்குள்ள என்ன நடந்ததுன்னு அவங்களுக்கு மட்டுமே தான் தெரியும்.
புரிஞ்சிடுச்சு, தெரியாது. ஆமா. சோ அப்ப அது சம்பந்தமா உங்ககிட்ட ஒரு ஆள் கருத்து கேட்டு வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? என்கிட்ட இதெல்லாம் பேசாதீப்பா, கருத்து கதவு மூடிடுவீங்கல்ல. அந்த வேலை தானே திரு amit shah பார்க்கணும்னு நான் கேட்கிறேன். ஒரு பிஜேபி ஆதரவாளராக இருக்கக்கூடிய பிரியாஸ்ரீ ரொம்ப தெளிவா இருக்கிறப்ப பிஜேபி தலைமை amit shah தானே பார்த்துருக்கணும், கதவு மூடி வெளியே அமைச்சிருக்கணும் இல்லையா?
நல்ல கேள்வி. அதாவது திரு sengottaiyan அவர்கள் ஒரு கட்சியின் ஒரு தலைவர், ஒரு தலைவரா இருந்தவர்,
இன்னைக்கு இல்ல.
ஒரு கட்சியில தலைவரா இருந்தவர், ஒரு தமிழ்நாட்டுல ஒரு இம்பார்ட்டன்ட் பொலிட்டீஷியன், ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதி அவர். அவர் வரும்போது கதவை மூடுறது நாகரிகமா? அரசியல் நாகரிகமா?
நான் கதவை மூடுன்னு சொல்றது இந்த டாபிக்ல மேம், இதை பத்தி பேசாதீங்கன்னு சொல்லியிருக்கணும். இதை பத்தி எல்லாம் பேசாதீங்க வேற.
அவங்க பேசினாங்க பேசலன்றது நமக்கு தெரியாது.
ஏன்னா இல்ல அவர் தான் சொல்றாரு, அவர் சொல்றாரு.
அவரா சொல்றாரு, அவர் நிறைய சொல்றாருங்க மைக்க பிடிச்சு.
அப்ப திரு sengottaiyan அவர்கள் பொய் சொல்கிறார் அப்படின்றத நம்ம சொல்லல, திரு priyasri அவர்கள் சொல்றாங்க.
கண்டிப்பா இல்ல, நான் அதை சொல்லவே இல்ல.
ஆமா,
அவர் மைக்க பிடிச்சு ஒண்ணு சொல்றாரு, அவர் சொல்றத அவர் மட்டுமே வாய்மொழிய முடியுமே தவிர அதோட ஆக்சுவல் நடந்தது அவர் மட்டுமே.
என்னன்னு நமக்கு தெரியாது.
கண்டிப்பா
அந்த உண்மைத்தன்மையை நம்ம ஆய்வுக்கு உட்படுத்தணும். அவர் பொய்யும் சொல்லி இருக்கலாம் என்பது உங்களுடைய கருத்து மேம்.
அப்படின்னு நான் சொல்லல, கண்டிப்பா நான் சொல்லல.
என்ன மேம், ஒரே நேரத்துல ரெண்டு பக்கம்
அத பத்தி நான் கமெண்ட் பண்ண முடியாதுன்னு தான் சொன்னேனே தவிர அது அவர் சொல்றார்.
நீங்க கமெண்ட் பண்ண முடியாது, திரு amit shah அவர்கள் கமெண்ட் பண்றாரு அதிமுகவை என்ன பண்ணணும் அப்படின்றத அந்த இடத்துல.
அவர் கமெண்ட் பண்ணிருக்காரா இல்லையான்றத நான் பார்த்தாலும் நான் கமெண்ட் பண்ண முடியாதுல்ல.
இல்ல போக போக நம்ம இன்னும் செய்தி வெளிவர்றப்ப நம்ம பல விஷயத்தை தெரிஞ்சுப்போம் இல்லையா? அதான் மேடம் தொடர்ந்து பேசலாம்.
கண்டிப்பா.
நன்றி மேம்.
நன்றி.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.